ரிபெல்ட்ர ஃபீலிங் வந்து ஒன்று வருது நிச்சயமாக ஆஃப் யூ வருது ஏன்னா விட்டுற மாதிரி டீம் வந்து சமதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இருக்கிற டீம் அதிலேயே வரும் ஜோலியாக மட்டும் இருப்பார் அவர் இந்த ஜாலிக்கு வருது சம்மந்தமாக இருக்காது அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஓரியன்ட் ஒர்க் சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு ரஞ்சித்து பார்க்குற ஒரு இடத்துல பெருமை அது இந்த இடத்துல சொல்லணும்னு தோணிச்சு பெருமைப்படுத்தும் அதே மாதிரி ரஞ்சித் மாதிரி ஆட்களை எல்லாம் சினிமாவுக்கு கொண்டு வந்த ஞானவேரஜா அவருடைய படம் அது நான் வந்து சினிமாவில் வந்து இந்த பறந்து பறந்து நடிக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன் இந்த பறந்து பறந்து படம் எடுக்கிறவங்கள பார்த்து இல்லை முதல் முறையாக ஜானவர் ராஜா தான் பார்க்கறேன் ஏன்னா தமிழில் ஒரு நாலு படம் தெலுங்கில் ஒரு அஞ்சு படம் பாம்பையில் ஒரு அஞ்சு படம் எல்லாம் வச்சுட்டு மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்காரு இங்கே வந்து சகோதரி நேகா அவர்களையும் டீமையும் தலையை சுற்றி விட்டுட்டு அவரு ஒரு பங்கு சுற்றிக்கிட்டு இருக்காரு ஆனால் வந்து ஒரு தயாரிப்பு அறக்கன்னு நான் சொல்லுவேன் இப்போதைக்கு ரீசெண்டாக சொல்ல போனால் அப்படி தான் அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துக்கலாம் தயாரிப்பு அறக்கன்னு ஜானவர் ராஜா அவ்வளவு ஏன்னா ஒரு நமக்கு ஒரு டைம் வந்திருக்கு இதை நம்ம யூஸ் பண்ணணும் இதை நம்ம நிறைய செய்யணும்னு சொல்லி அவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் அவருக்கான ராயல்ட்டி எல்லாத்தையும் இதில் எடுக்கணும் போராட்டத்தில் போராட்டத்துல இருக்காரு அவருடைய ஆசைப்படி நம்மளுடைய எல்லோருடைய வாழ்த்துப்படியும் இந்த பேட்ச் படம் எல்லாம் இட்டாச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து ஞானகர் ராஜா ஃப்ளைட்லாம் மிஸ் ஆவே ஆகாது சார்டர் பிளைட்ல இதே மாதிரி வந்து வந்து போயிட்டே இருப்பாரு அப்படி வரணும்னு நான் வாழ்த்துறேன் நெஞ்சாரா வாழ்த்துறேன் ஏன்னா அப்படி ஒரு தயாரிப்பாளர்கள் வந்து அப்படி ஒரு அவ்வளவு ஒரு அக்ரஸிவான ஒரு குடிச்சலாம் பாக்குறதுக்கு கஷ்டம் இல்லைன்னா வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சின்ன படம் பெரிய படம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து கொண்டாந்து சேர்த்துறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை அஃப்கோர்ஸ் ஒரு மிக மிக பிரபலமான ஒரு டீம் அவருக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணுறாங்க அவளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்து வந்து இந்த முக்கியமாக வந்து இந்த படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ் அவளுக்கு வந்து ரொம்ப பெரிய வாழ்த்து இப்போது ஜெனரலாக எப்போவுமே சொல்லுவேன் ஜிவி பிரகாஷ் வந்து நிச்சயமாக பெருசாக ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவேன் எல்லா இடத்துலையும் எல்லா மேடையிலையுமே சொல்லுவோம் காரணம் என்ன இன்றைக்கி கூட தமிழ் சினிமாவில் ரொம்ப ரீசனபுளாக சம்பளம் வாங்குற ஒன்று ரெண்டு நடிகர்கள் அவர் ஒருத்தர் ஜிவிகிட்ட போய் சம்பளம் பேசுற யாரும் பருகையினே பண்ண மாட்டாங்க அவர் மியூசிக்கு போங்க நடிக்க போங்க எதுக்கு மேலவங்க அவர் சொல்றது எல்லாமே அவருடைய டேம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே ரொம்ப ரீசனபுளாக இருக்கும் அதனால ஜிவின்றது வந்து அப்புறம் ஒரு ஒரு பொது வாழ்க்கை குறித்து ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதன் பத்து ரூபா கூட கொடுத்தாலும் நல்லவங்க நல்லவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்துட்டு போயிடலாம் அந்த மாதிரி வந்து ஒரு அல்வேஸ் ஐ லவ் ஜிவி நம்மளோட மியூசிக் டேலண்ட் அதை வளர்த்துக்கிட்ட வந்து இல்லாது அந்த ரிபல் பெருசாக ஓடிச்சுன்னா அதன் மூலம் ஜீவி இன்னொரு ஒரு ஸ்டேஜ் அப்படி மேலே போகிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அந்த அந்த ரிபல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும் அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த படம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் போட்டு ரெண்டாவது ஃப்ரெண்ட்லி ஒரு மலையாள படம் போல போகுதுன்னு நினச்சி அந்த மலையாள படம் நிறைய மலையாளம்லாம் கலந்து வந்துச்சு அப்போ நினச்சேன் ஏன்னா இன்றைக்கி வந்து மலையாள படங்கள் தான் ஓடுறது ஒரு சீசனாக இருக்குது இந்த மலையாள படம் போடு இருக்கிற இந்த படமும் நிச்சயமாக ஓடும் நான் நினச்சிக்கிறேன் ஏன்னா கண்டென்ட் கொடுத்து மலையாள படம் கொடுத்துன்னா கண்டென்ட் கொடுத்து அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டாங்கன்னா இதை ஓடிடும் அப்படின்னு நம்பிக்கையில் ரியலில் வந்து அந்த நிகேஷ் புது டைரக்டர் அருள் மியூசிக் பண்ண டீம் எல்லாமே யங் டீம் வந்திருக்கு சிவா இருக்காரு இத்தனை பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அவ்வளோ நல்ல ஒரு யங் டேலண்ட் ஒன்று இருக்குது ஒரு புது டீம் ஏன்னா நீங்கள்லாம் ஒரு சினிமா இல்லை இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நடிகர்